வணக்கம். இன்னைக்கு ஆங்கில மொழியில் இருக்கிற ஒரு சொல்லை பார்க்க போகிறோம். என்ன சொல்லுன்னா AUTOMATIC. நம்ம தமிழில் என்ன சொல்கிறோம்? தானியங்கின்னு சொல்கிறோம். தானியங்கின்னா என்ன? தானே இயங்கக்கூடியது தானியங்கி. இங்கே வந்து அந்த சொல்லுக்கான பொருள் நமக்கு விளங்குது. ஆனால் இந்த ஆட்டோமேட்டிக்ன்ற சொல்லுக்கு பொருள் எதுனா இருக்கான்னா பொருள் இல்லை. சரி, இது ஆங்கில மொழியில் உருவாகி இருக்கிற சொல் அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா ஆங்கில மொழியில் தானே அப்படின்னா செல்ஃப், இயங்குது அப்படின்னா ஓட்டம், இயக்கம் அப்படின்னா மூமெண்ட்டு, ரன்னிங் அப்படி வச்சிருக்கணும். ஆனால் இந்த சொல்லுக்கான பொருள் அங்கே இல்லை. சரி, இந்த சொல்லு வேற எங்கேருந்து வந்திருக்கு? லத்தீன், கிரேக்கம், பிரெஞ்சு, ஜெர்மனி அந்த மாதிரி எங்கேயாவது வந்திருக்கா அப்படின்னா அதுக்கு பதிலும் இல்லை. சரி, இப்போ இந்த சொல்லு எங்கேருந்து வந்திருக்குன்னா தமிழில் தானியங்கி அப்படின்னா அதே ஓடும், அதாவது நம்மளுடைய துணையின்றி அதே ஓடும். தானியங்கினா தானே ஓடக்கூடியது, அதே ஓடும், தானா ஓடும். இந்த அதே ஓடும் என்ற சொல்லிலிருந்து உருவானது தான் இந்த AUTOMATIC என்ற சொல்லு. இந்த சொல் எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு இப்போ உங்களுக்கு விளக்கி காட்டுறேன், கவனிச்சு பாருங்க. இதுக்கு சின்ன சில திரிபு இலக்கண விதிமுறைகள் இருக்கு, இதை கவனிச்சு பாருங்க. சிவப்பு, சிவப்பு நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்? செவப்புன்னு சொல்லுவோம். நினைப்பு, நினப்புன்னு சொல்லுவோம். இதுக்கு இகர எகர திரிபுன்னு பெயர். அதாவது ஈயா இருந்தா ஏவா மாறிடும். அந்த அடிப்படையில் இந்த ஈ வந்து இங்க ஏவா மாறி இருக்கு. அப்புறம் எகர சகர திரிபுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த சொற்களை கவனிச்சு பாருங்க. கைலாயம், கைலாயம்னு எழுதியிருக்கேன். இந்த எகரம் சகரமா திரிஞ்சு கைலாசம் அப்படின்னு இருக்கு. இந்த சொல்ல கவனிச்சு பாருங்க. நேயம், நேஷம் அப்படின்னும் போது இந்த எகரம் சகரமா திரிஞ்சிருக்கும். இதுக்கு எகர சகர திரிவுன்னு பேரு. அதாவது இந்த ஒய் வந்து சியா மாறும். அந்த அடிப்படையில இந்த ஒய் வந்து சியா மாறி இருக்கு. அதே ஓடும் அப்படின்னு எழுதியிருக்கு. ஆ தே ஓ டு இம். இந்த மகர மெய் எழுத்து வந்து இதை இந்த வரி வடிவத்தில் எழுதும் போது இப்படி ஒரு இம்மை வந்து ஆங்கிலத்தில் இப்படியும் எழுதலாம். எம் அப்படி எழுதலாம், எம் இ போட்டு எழுதலாம். அதுக்கு உதாரணம் இந்த சொல்ல கவனிச்சு பாருங்க. குரோம் அப்படின்னா எம்இ அப்படின்னு இருக்கும். இதை குரோமி, குரோமே அப்படி படிக்கக்கூடாது, இம் குரோம் அப்படின்னு தான் படிக்கணும். இந்த இ வந்து முதல்ல வச்சு படிச்சீங்கன்னா அது இம்முன்னு தான் வரும். அதே மாதிரி ஃப்ரேம்ல பாருங்க, எஃப்ஆர்ஏஎம்இ ஃப்ரேம்னு இருக்கும். இந்த இ வந்து இங்கிறதுக்கு பதிலாக இந்த கடைசியில் எழுதியிருப்பாங்க. இதை இம்முன்னு தான் படிக்கணும். அதாவது மகர மெய்யாகிய இம்மை நீங்கள் இப்படி எம் போட்டு எழுதலாம், எம்இ போட்டு எழுதலாம், இஎம் போட்டு எழுதலாம், ஐஎம் போட்டு எழுதலாம், ஒய்எம் போட்டு எழுதலாம், ஒய்ஐஎம் போட்டு எழுதலாம், ஒய்ஐ ஒய்ஹெச்ஐஎம் போட்டு எழுதலாம். இது எல்லாமே இம் தான், மகர மெய்யெழுத்து. இப்போ இப்படி எழுதி தான் கலைச்சொற்களை உருவாக்குறது. இது போக போக உங்களுக்கு புரியும். இப்போ ஒன்று அப்படின்ற சொல்லுல ரூவை மட்டும் நீக்கிட்டீங்கன்னா, கடைக்குறை பண்ணிட்டோம்னா ஒன் ஓஎன்இ ஒன்னு ஆங்கிலம் வந்துடும். இதையே ஃபின்னிஷ் மொழியில இந்த ஒன்றுல ஓயும் விட்டுறணும், முதல் குறை, ரூவையும் விட்டுறணும், கடைக்குறை, இடையில இருக்கிற ஒரே ஒரு அந்த இன்ன மட்டும் ஒய் ஹெச் இ என் அப்படின்னு எழுதுனா ஃபின்னிஷ் மொழியில ஒன்று அப்படின்னு புரியும். இப்படியெல்லாம் இந்த மெய் எழுத்துக்கு இத்தனை எழுத்துக்களை சேர்த்து எழுதலான்றதுக்கு உதாரணமாக தான் உங்களுக்கு இந்த ஃபின்னிஷ் மொழியில எழுதி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தானியங்க அதே ஓடுன்றத ஆ தே ஓ டு இம், இந்த இம்மை ஒய் ஐஎம் போட்டு எழுதலாம் அப்படின்னு உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதை எழுதுனேன். இந்த எகர சகரமாக எப்படி மாறி இருக்குன்றதுக்கு உங்களுக்கு மேலே விளக்கம் காட்டியிருக்கேன். இதை வந்து இதுக்கு வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கு திரித்தல் என்று பெயர். கலைச்சொற்களை உருவாக்குறதுக்கு முதல்ல திரித்தல், பிறகு பிரித்தல், அதை பிரிக்கிறது, பிறகு கூட்டல். இந்த முதல்ல திரிச்சிருக்கேன், இதை திரிச்சு திரிச்சாச்சு. அடுத்தது பிரிச்சு பிரிக்கிறது. இதை இந்த அதே ஓடுன்ற சொல்ல ஐந்து பாகமா நான் பிரிச்சிருக்கேன். ஆ இப்ப பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ஏ முதல்ல இருக்கிறத கொண்டாந்து இங்க வச்சுட்டேன். ரெண்டாவது யூடிஓ, இந்த மூணு எழுத்துக்கள் கொண்டாந்து யூடிஓ ரெண்டாவதா இங்க வச்சுட்டேன். அடுத்தது மூணாவதா எம் கொண்டாந்து இங்க வச்சுட்டேன். நாலாவதா ஏடி கொண்டாந்து இங்க வச்சுட்டேன். அஞ்சாவதா ஐசி கொண்டாந்து இங்க வச்சுட்டேன். இப்போ இதை கூட்டி படிச்சு பாருங்க, AUTOMATIC அப்படின்னு வரும். இந்த ஆட்டோமேட்டிக்ன்ற சொல்லுதான் இங்கிருந்து லத்தீனுக்கு போயிருக்கு. லத்தீன், கிரேக்கம், பிரெஞ்சு, ஜெர்மனி இந்த மொழிகளுக்கெல்லாம் இங்க போயிருக்கு. இந்த மொழிகள் வேற வேற இருக்கணுன்றதுக்காக சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணியிருப்பாங்க. இதை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ இந்த தானியங்கின்ற தமிழ் சொல்லுல இருந்து பொருளுக்கு பொருளுக்கு அதே ஓடும், அதே ஓடுன்ற சொல்லிருந்து உருவானதுதான் இந்த ஆட்டோமேட்டிக்கு. இது ஆங்கில மொழியில உருவான சொல் இல்லை, தமிழ்ல இருந்து உருவான சொல். உங்களுக்கு தெளிவா ஆட்டோமேட்டிக்ன்றது எப்படி வந்திருக்குன்னு புரிஞ்சிருக்கு நம்புறேன். நன்றி, வணக்கம்.